இன்று ஆகஸ்ட் 1, 2025 வெள்ளிக்கிழமை மத்திய கிழக்கின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான முக்கிய செய்திகளை இங்கு காணலாம். துபாயில் சர்வதேச முதலீட்டாளர் மாநாடு. துபாயில் நேற்று நடைபெற்ற சர்வதேச முதலீட்டாளர் மாநாட்டில் மத்திய கிழக்கு நாடுகளின் எதிர்கால வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. உலகெங்கிலும் இருந்து வந்த பல முதலீட்டாளர்கள் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவின் புதிய நகர திட்டங்களில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டினார்கள். குறிப்பாக சவுதி அரேபியாவின் நியோம் திட்டத்திற்கு அதிக முதலீடுகள் வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. பலஸ்தீனத்தில் அமைதி பேச்சுவார்த்தைக்கான புதிய முயற்சி. பலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்குவதற்கு எகிப்து புதிய முயற்சிகளை எடுத்து வருகின்றது. எகிப்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருதரப்பு தலைவர்களுடனும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். காசாவில் தற்போது நிலவும் பதட்டமான சூழ்நிலை தணித்து இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு நிரந்தர தீர்வை காண எகிப்து முயற்சி செய்வதாக சர்வதேச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துருக்கியில் புதிய எரிசக்தி திட்டம். துருக்கி கருங்கடல் பகுதியில் புதிய எரிவாயு கிணறு ஒன்றை கண்டுபிடித்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு துருக்கியின் எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் துருக்கி வெளிநாட்டு எரிசக்தி இறக்குமதியை பெருமளவு குறைக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரானில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு. ஈரானின் பல பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த கனமழையால் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பல வீடுகள் மற்றும் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஈரானின் பேரிடர் மேலாண்மை துறை மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. யெமன் போர் நிலவரம். யெமனில் ஹூத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் அரசு படைகளுக்கும் இடையிலான மோதல் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. சவுதி தலைமையிலான கூட்டணி படைகள் ஹூத்தி நிலைகள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளன. இந்த தாக்குதல்களில் பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுதான் கடந்த 24 மணி நேர மத்திய கிழக்கின் செய்திகள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றோம். இதுபோன்ற மத்திய கிழக்கின் செய்திகளை தொடர்ந்தும் அறிந்து கொள்ள எமது சேனலை Subscribe செய்யவும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.